Subscribe to Prakash Kalaimurthy.
இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா சுருளிக்கு போயிட்டுருக்கோம். இந்த பாருங்க குரங்கு,
பேசுறாரு அவரு.
குரங்கு இங்கே. இந்த பாருங்க எத்தனை குரங்கு பாருங்க இங்கே. இங்கே பாருங்க.
நல்ல
வீடியோ எடுக்கிறதே ஒரு கருங்குரங்கு தான்.
நல்ல காமெடி தான்.
இதுதான் அர்சத்து அர்சத் அர்சத்து அர்சத்து சீனு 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 அஸ்ரஃப் மாட்டு doctor Manju Rekar medical representative manager. இந்த வந்துட்டு இருக்காங்க நம்ம நண்பர்கள் தான் இவங்கெல்லாம். நரேஷ் டீமில் ரொம்ப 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 முக்கியமான ஒரு ரொம்ப முக்கியமானது சொக்கன்.
பாத்தீங்கன்னா வாழ்றது எப்படி
சொக்கன் இவர் தான் டீம்லேயே சொக்கன் இவர் தான் பாஸ். டோனி அண்ணன் பாஸ், இவர் பாஸ். கிரியேட்டிவ் முரளி வந்துட்டு இருக்காரு.
என்ன பேர் அண்ணனே தெரிஞ்ச ஒரு 4 வார்த்தையில ஒரு வார்த்தை கிரியேட்டிவ். பவுலிங் போறப்ப யோசிக்கடா.
போயிட்டு இருக்கோம்.
அது பாட்டில் ஓபன் பண்ணு.
வாங்கி குடுடா, வாங்கி திறந்து குடுறா. கடிக்கும். பிரகாஷ் அதை எடு, அதை எடு, லைவா இருக்கும்.
அவன் அவ்வளோ ஆர்வமா பார்த்து பிச்சுக்கிட்டு இருக்கான் பாருங்க.
யாரோ மூடியோட போட்டு போயிட்டாங்க அந்த தண்ணி பாட்டில்.
உண்மையே சொல்லணும்னா நீங்க சாப்பிட்ட முறுக்கு இருக்குல்ல, கீழே விழுந்த முறுக்கு.
சரி, அதுக்கு என்ன அப்ப?
சரண சொன்னிச்சு.
அதுக்கு என்ன அப்ப?
அவன் பையன்
எப்படா உள்ள போறோம்?
போக வேண்டியது. அண்ணே வாண்ணே, போலீஸ்லாம் வராங்கண்ணே, பயமா இருக்குண்ணே.
பயங்கரமா இருக்குடா.
பயங்கரமா இருக்கா?
பயமா இருக்கா?
எனக்கு பயமா.
10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18 பேர் இருக்கோம்.
இந்த கூட்டத்தில் விட்டு போயிடுச்சு ஜஸ்டின் லாங்கர். எப்போ பார்த்தாலுமே அரவை மிஷின் மீது ஏதாச்சும் அரைச்சிக்கிட்டே இருப்பார்.
பாட்டை போடணும், பாட்டை.
இப்போ எங்கள் அண்ணன் டிக்கெட் எடுக்க போயிட்டுருக்காரு டோனி அண்ணன். கூட்டமாக இருக்கு இங்கே. இதான் டிக்கெட் கவுண்டரு. நல்லா டிக்கெட் போட்டுக்கிட்டு இருக்காரு.
ஒரு ஆள் போதுமா? ஒரு ஆள் போதுமா?
டிக்கெட் எடுத்துட்டாரு எங்கள் அண்ணன். கிளம்பிட்டோம். இப்போ கிளம்பிட்டோம் அருவிக்கு திரும்ப.
நண்பர்களே, இப்போ நாங்கள் எங்கே
2 கிலோமீட்டர் வந்துட்டோம். இப்போ இன்னும் ஒரு 500 மீட்டரில் அந்த அருவி இருக்குது.
நான் பேசிட்டே போறேன்.
அருவி இருக்குது.
ஒரு 10 நிமிஷமாக நடந்து வந்துட்டோம். இன்னும் அருவி வந்த பாட்டில்.
பாருங்கள், இதே மாதிரி இயற்கையை நம்ம அப்படியே அனுபவிக்கணும். இந்த இயற்கை அற்புதமானது, இதை அழிக்கவே கூடாது, அப்படியே ரசிக்கணும். வாங்க போகலாம், இன்னும் நிறைய இருக்குது.
ஆள்லாம் காட்டினா போய் செமையா இருக்கு.
இயற்கை வழியில் பாருங்கள், அருவிக்கு போகிற வழியில் தான் இதெல்லாம் இருக்குது. வர்ற வழியில் ஒரு தம்பி செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்கு.
உன் மூஞ்சி தெரியலண்ணே.
அடா யாரு இது?
மனுஷத்துல வந்து நின்றுட்டு
சிரிங்க எல்லாரும்.
கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக நடந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் வழியை அருவி இன்னும் சென்ற அடையில.
சென்று அடையில சென்று அடைவோம் இனிமே தான். வாங்க நடந்து போயிட்டு இருக்கோம்.
ஒரு 100 கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்லுங்க.
இந்த பம்பில் தண்ணி பீறிட்டு அடிச்சிட்டு இருக்கு. அதை
ஏ போடா பக்கத்தில் வாடா. ஏடா நல்லா இருக்கும்டா, ரியாலிட்டியா இருக்கும்.
ஃபுல் ஸ்க்ரீன் வரலையா?
கரெக்டாக வைக்க தெரியல. இங்கே பாருடா, இங்கே பாருடா, இப்படி போக கூடாதா?
மூக்குல ஏறிடுச்சுனே.
இங்கே பாரு, இப்படி அடிச்சிட்டு வச்சு இங்கே பாரு, இப்படி போ, இங்கே பாருடா, என்ன இங்கே அப்படி வரணும்.
ஐயோ, நீ எதுக்கு சொல்றேன்னு தெரியுது.
ஃபஸ்ட்டு ஒரு பையன் வாயை வச்சா அப்படியே வாய் கிழிஞ்சிருச்சு.
மூக்கு கிழிஞ்சிருச்சு.
இப்போ துளசி போயிருக்காரு.
அது வந்து நரேஷ்.
அது என்னென்னோ பண்ணி பார்க்குறாரு. அவருங்க வச்சுட்டாரு.
அவ்வளோதான்டா, அவ்வளோதான்டா, வெரி குட், வெரி குட்.
வச்சுட்டு அப்படி வாயை வச்சுட்டு அப்படியே நல்ல ஃபோர்ஸு, பயங்கர ஃபோர்ஸ் அது.
இன்னும் குனிடா, இன்னும் கொஞ்சம் குனிடா, இன்னும் கொஞ்சம் குனிடா.
அருவியை நெருங்கிட்டோம், மேலே ஏற போகிறோம்.
பின்னாடி ட்ரெஸ் மாற்றிட்டாங்க. ட்ரெஸ்
நம்ம இப்போ சுருளி அருவிக்கு வந்துட்டோம். நம்ம பசங்களாம் அதில் குளிச்சிட்டு இருக்காங்க. சுருளி அருவி.
இங்க இருங்க, இங்க வியூ பாருங்க. இதை பார்த்துட்டாங்க பாருங்க.
ஓகே,
எதுல குனின்னு தெரியுங்க.
நாங்கள் இப்போ சுருளி அருவியில் குளிச்சுட்டு ரிட்டர்ன் வர்ற இடத்துல
இதே இருந்து கீழே
ஃபோட்டோ ஷூட் நடக்க போகுது.
அது ரெண்டுக்கும் நடுவில் இருக்க முடியுமான்னு கேட்டேன்.
அதுதான் உட்காந்தான்.
வாய்ப்பு இல்லை அதுக்குறீங்களா?
அதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை சார்ண்ணா,
மேலே என்ன நல்லா இருக்கா?
மேலே நார்மலாக இருக்கு. டேய் நீ நவுறண்டா, ஏன்டா இப்படி பண்ணிட்ட?
இல்லை மேலே நல்லா இருக்கும், கீழே நல்லா இருக்கும், பின்னாடி நல்லா இருக்கும். ஒரு ஆங்கிள்
இதுதான் ஃபோட்டோகிராஃபரு. ஆனால் அவர் ஃபோட்டோ எடுக்கிறாரா என்னன்னே நமக்கு தெரியாது. இடுப்பு வலி வந்துடும், வயிறு வலி வந்துடும்.
என்ன கம்ம போட்டு கீழே உட்காந்துட்டேன். ஆக்சுவலாக இப்போ நீங்கள் கட்டைக்கு மேலே போயிடுறீங்க.
கொஞ்சம் மேலே ம் ஏதாவது உட்கார பொசிஷன் பார்த்துட்டு வா.
இருங்க இருங்க, அப்படி மேலே தூக்கி எடுத்துருவா? கண்டிப்பாக மாற்றலாம்.
ஏன்னா ரொம்ப ஒரு மாதிரி இருக்குல்ல,
ஆ
தாத்தா வராரு தெற்கே விட போறாரு, தாத்தா வராரு தெற்கே விட போறாரு.
எப்படி உட்கார நல்லா இருக்கும். இல்லை
ம்.
கோல்டு பர்க் சுருளி ஃபால்ஸ் மக்கள் போய்கின்னு வந்துக்கின்னு இருக்காங்க. ஃபால்ஸுக்கு போயிட்டு ரிட்டன் போயிட்டுருக்கோம். நடக்க முடியல, ரொம்ப கடினமாக இருக்குது இந்த பாதை.
கேட்குறாங்க பாட்டி வந்து சிக்கன் சாப்பிட மாட்டாங்க, பூண்டு குழம்பு தான் சாப்பிடுவாங்களாம். சாப்பிட போகிறோம், திட்ட போகிறாங்க அப்படின்னு.
ஒரு வழியாக அருவிலேருந்து வெளில வந்துட்டோம். ரெண்டு பக்கமும் கடைகள் இருக்குது. பணியாரம் சூடாக பணியாரம் போட்டிருக்காங்க. சுட சுட பணியாரம். சம்சா.
இங்கே பாருங்க, பேசுனாங்க வாய்க்கு பக்கத்தில் தான் வச்சுக்கணும். இவ்வளோ தூரம் தான், இதுதான் டிஸ்டன்ஸு. இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கிட்டே தான் வரணும். அதனால போகக்கூடாது. இங்கே கொதிக்குது பாரு, அதை இந்த கொதிக்குது.
தல மாங்காய் வாங்க தல.
பார்சல் கட்டுறாங்க பாருங்க, அது கட்டி கொடுப்பாங்க. அதை அப்படியே தட்டு கட்டுறாங்க, பணியாரம் கட்டுறாங்க.
உங்களை ஃபேமஸ் ஆக்குறேம்மா. சுருளிலேருந்து உங்களை வெளியில் கொண்டு போகிறேன்.
வா தலை, வா பண்ணிக்கிட்டு வா.
ஏப்பா 10 ரூபாய் போய் வாங்க.